முத்துராமலிங்க தேவர் அவர்கள் ஆற்றிய ஆன்மீக உரைகள். அவர் வந்து பல இடங்களில் அவரோட காலங்களில் வந்து பல இடங்களில் நிறைய ஆன்மீக சொற்பொழிவுகள் வந்து ஆற்றியிருக்காங்க. அதில் வந்து எங்கள் அப்பா சொன்னது ஞாபகப்படுத்தி இன்னென்ன தலைப்பில் பெரியப்பா, அதாவது தேவரையா அவர்கள் ஆன்மீக உரை ஆற்றினதை இன்னென்ன தலைப்பில் இந்தந்த ஊரில் ஆற்றியிருக்காங்கன்ற இதுகளை மட்டும் எங்களுக்கு தெரிந்த இதுகளை மட்டும் உங்கள்கிட்ட வந்து இப்போ பகிர்ந்துக்கிற போகிறேன். அதாவது தேவர் அவர்கள் ஆன்மீக சொற்பொழிவு ஆற்றிய தலைப்பு, அதாவது மதுரையில் அங்கயற்கண்ணியும் அருளும் அப்படின்ற தலைப்பில் மதுரையில் வந்து இந்த சொற்பொழிவு ஆற்றியிருக்காங்க. அதே மாதிரி மதுரையில் கண்ணகியும் கற்பும் என்ற தலைப்பிலையும் ஆன்மீக சொற்பொழிவு ஆற்றியிருக்காங்க. அதுக்கப்புறம் பழனியில் பாலமுருகன் என்ற தலைப்பில் ஆன்மீக சொற்பொழிவு ஆற்றியிருக்காங்க பெரியப்பா. அது மாதிரி பிள்ளையார்பட்டியில் விநாயக பெருமானின் தனித்துவமும் வீரமும் என்ற தலைப்பில் பிள்ளையார்பட்டி விநாயகர் கோயிலில் ஆன்மீக சொற்பொழிவு தேவரையா ஆற்றியிருக்காங்க. அதுக்கப்புறம் கன்னியாகுமரியில் திருமலை தென்குமரி என்ற தலைப்பில் ஆன்மீக சொற்பொழிவு தேவரையா அவர்கள் ஆற்றியிருக்காங்க. அதுக்கப்புறம் திருநள்ளாறில் சனீஸ்வர பகவான் திருக்கோயிலில் காக்கைக்கு அன்னமிடுதல் என்ற தலைப்பில் ஆன்மீக சொற்பொழிவு தேவரையா அவர்கள் ஆற்றின சொற்பொழிவு தான். அப்புறம் சுவாமி மலையில் நெற்றியில் திருநீர் பூசுவது பற்றி, நெற்றியில் திருநீர் பூசுவது பற்றி அதுக்குரிய வழக்கங்கள், அதுகளை பற்றி ஒரு ஆன்மீக சொற்பொழிவு சுவாமி மலையில் தேவரையா அவர்கள் ஆற்றியிருக்காங்க. அதே மாதிரி விருதுநகர் மாரியம்மன் கோயிலில், அக்னி சட்டி எடுத்தல் அதன் பயன் என்ன அப்படின்ற தலைப்பில் பெரியப்பா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர்கள் வந்து ஆன்மீக உரை ஆற்றியிருக்காங்க. அதுக்கப்புறம் ராமேஸ்வரத்தில் ராமநாத சுவாமியும் தீர்த்தங்களோட மகிமை, அங்கே தீர்த்தம் மாறுறோம்ல அந்த தீர்த்தங்களோட மகிமையும் என்ற தலைப்பிலையும் ஆன்மீக சொற்பொழிவு ஆற்றியிருக்காங்க. அப்புறம் சாயல்குடியில் விவேகானந்தர் உரை, அதாவது அப்போ வந்து அவரோட தேவரையாவோட 17வது வயதில் இதான் முதல் முதல் அவரோட கன்னிப்பேச்சிலேயே விவேகானந்தரை பற்றி ஆன்மீக உரைகளை தான் அன்றைய காலத்திலேயே அந்த சாயல்குடியிலேருந்து விளக்கியிருக்காங்க பெரியப்பா. அதுக்கப்புறம் அப்பா பெரியப்பா வந்து கேரளாவில் குருவாயூரில் குருவாயூரப்பன் என்ற தலைப்பில் ஆன்மீக சொற்பொழிவு ஆற்றியிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கமுதியில் வலிவிட்ட ஐயனார் வரலாறு, அவரோட குலதெய்வம் வந்து கமுதி வலிவிட்ட ஐயனார் தான். அந்த வலிவிட்ட ஐயனார் கோயிலோட வரலாறை மிகவும் சிறப்பாக ஆற்றியிருக்காங்க. ஏன்னா இந்த வலிவிட்ட ஐயனார் கோயில் வந்து பெரும்பாலும் கொண்டையங்கோட்டை மறவர்களில் முக்கால்வாசி பேர், அதாவது 220 கிராமங்கள் இருக்காங்க. அதில் முக்கால்வாசி பேர் வந்து வலிவிட்ட ஐயனை வந்து கும்பிட்றவங்க தான். இந்த வலிவிட்ட ஐயனார் கோயில் வந்து தோன்றி 2000 ஆண்டுகளுக்கு மிகவும் பழமையான கோயில். இப்போ காஞ்சி சங்கராச்சாரியார் அவர்கள் தான் இப்போ கடந்த ஒரு 10-20 ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் இதுக்கு கும்பாபிஷேகத்துக்கு அவர் வந்து இது கும்பாபிஷேகத்தை நடத்தி வச்சுட்டு போனாங்க. அதிலிருந்து அதை அந்த திருக்கோயிலோட மகிமை உங்களுக்கு புரியும். அதுக்கப்புறம் கமுதியில் மீனாட்சி அம்மன் கோயிலில் மீனாட்சி என்ற தலைப்பில் சொற்பொழிவு ஆற்றியிருக்காங்க. அப்புறம் நாமக்கல்ல ஆஞ்சநேயரின் பலம் என்ற தலைப்பில் சொற்பொழிவு ஆற்றியிருக்காரு தேவரையா. அதுக்கப்புறம் காசி பல்கலைக்கழகத்தில், அதாவது காசி விஸ்வநாதர் கோயில்லையும் காசி பல்கலைக்கழகத்தில் வந்து கங்கையும் அதன் புனிதமும் என்ற தலைப்பில் 3 மணி நேரம் பெரியப்பா அவர்கள் வந்து ஆங்கிலத்தில் 3 மணி நேரம் உரையாற்றியிருக்காங்க, ஆங்கில சொற்பொழிவு ஆற்றியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூரில் முருகன் அழகு என்ற தலைப்பில் ஆன்மீக சொற்பொழிவு பெரியப்பா ஆற்றியிருக்காங்க. அது மாதிரி திருச்சுழியில் திருநீலகண்டன் என்ற தலைப்பில் பெரியப்பா ஆன்மீக சொற்பொழிவு ஆற்றியிருக்காரு. அது மாதிரி பார்த்தீங்கன்னா காளஹஸ்தி, அதாவது காளஹஸ்தி ஆந்திரா காளஹஸ்தியில் நந்தி சிலை புல்லை உன்ற கதை, அதாவது நந்தி சிலையாக இருக்க நந்தி வந்து பசும் புல்லை ஊன்ற கதை, அதாவது ராமேஸ்வரத்தில் நடந்த அந்த ராமேஸ்வரத்தோட பெருமை அப்படின்ற தலைப்பில் அங்கே திருநாகேஸ்வரத்தில், அதாவது திருக்காளஹஸ்தியில் இந்த தலைப்பில் வந்து நந்தி சிலை புல்லை ஊன்ற கதை என்ற இதில் வந்து ராமேஸ்வரத்தில் நடந்த கதையை சொற்பொழிவு அங்கே ஆற்றியிருக்காங்க. அப்புறம் சென்னையில் கபாலீஸ்வரர் கோயிலில் பழமையும் புதுமையும் என்ற தலைப்பில் சொற்பொழிவு ஆற்றியிருக்காரு. அது மாதிரி நரிக்குடி புளிச்சுக்குளத்தில் தேவரையா வந்து ஐமுக விநாயகரை நிறுவனார். 1956 ஐமுக விநாயகருக்கு கும்பாபிஷேகம் பண்ணார். அங்கே அகஸ்தியர் என்ற தலைப்பில் அங்கேயும் பல்லாயிரக்கணக்கான பேர் வந்திருந்தாங்க. அந்தணர்களே 500 பேருக்கு மேலே திரண்டு வந்திருந்தாங்க. 108 யாகசாலை போட்டு அந்த கும்பாபிஷேகத்தை மிகவும் சிறப்பாக நடத்தி 10,000 பேருக்கு மேலே அன்னதானம் பண்ணார். அந்த அன்னதானம் பண்ண அந்த புளிச்சுக்குளம் ஐமுக விநாயகர் கோயிலில் தான் பெரியப்பா ஆற்றின உரை தான், பெரியப்பா ஆற்றிய உரை தான் அகஸ்தியர் என்ற தலைப்பில் ஆன்மீக சொற்பொழிவு ஆற்றியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஆண்டாள் கோயில் அழகு என்ற தலைப்பில் ஆண்டாள் தாயாரோட மாலையும் அதன் கொண்டையும், ஆண்டாள் கொண்டையும், அதாவது அழகு என்ற தலைப்பில் வந்து சொற்பொழிவு ஆற்றியிருக்காரு. அதில் வந்து ஆண்டாள் மாலையோட சிறப்பும் ஆண்டாள் கொண்டையோட சிறப்பை பற்றி சொற்பொழிவு ஆற்றியிருக்காங்க. அது மாதிரி மதுரை அழகர் கோயிலில் கள்ளழகர் என்ற தலைப்பிலையும் அழகர் ஆற்றில் இறங்குவதும் சித்திரை திருவிழாவும் என்ற தலைப்பில் சிறப்புரை ஆற்றியிருக்காங்க.